ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ எத்தனை கல்வியை கற்றாலும் அடிப்படையில் நீ உணர வேண்டியது ஒன்றுதான். எது நிலையானது மற்றும் எது நிலையற்றது என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மைதான். நிலையானதை நீ எவ்வளவு விரட்டினாலும் உன்னை விட்டு விலகாது. நிலையற்றதின் மேல் நீ எவ்வளவு பற்று வைத்தாலும் அது உன்னிடம் தங்காது. இந்த உண்மையை நீ புரிந்து கொள். எந்த நல்ல காரியங்களுக்காக நீ சென்றாலும் என் விபூதியை உன் கையோடு எடுத்துச் சென்றால் வெற்றி நிச்சயம். என் விபூதி உன் விதியை மாற்றும். உன் உண்மையான அன்பிற்கு கட்டுப்பட்டவர்களை தவிர வேறு எவருடைய அசட்டு பேச்சுகளுக்கும் மனதில் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி செய்தவர்களை உதாசீனப்படுத்தாதே. நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடே இருக்கின்றேன், பயப்படாதிரு. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கிச் செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன் வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? எவ்வளவு சோதனை நீ கடந்து வந்திருக்கின்றாய். இப்பொழுது நடப்பதெல்லாம் ஒரு விஷயமா என்று நினைத்தால் இந்த இக்கட்டான சூழ்நிலையை சுலபமாக கடந்து வந்து விடலாம். என் அருகில் இருக்கும் பாக்கியம் உனக்கு கிடைத்துள்ளது. இனி உன்னால் தாண்ட முடியாதது எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து விஷயங்களும் ஓர் ஒழுங்கிற்கு வந்து நிற்கும். இனி ஒவ்வொரு நிமிடமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது வை. நிச்சயம் நான் உனக்கு சுகம் தருவேன். உன்னிடத்திலிருந்து எல்லாவற்றையும் நான் எடுத்து கொண்டேன் என்று நினைக்காதே. அதற்கு பதிலாக நூறு மடங்கு பலன்களை வாரி வழங்குவேன்.
நீ பட்ட அவமானங்களால் ஏற்பட்ட வலியை வெளியில் காட்டாதே. உனக்குள்ளேயே அதை புதைத்துவை. உன் தோல்வியையும் அவமானத்தையும் துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் உரமாக மாற்றிக்கொள். மண்ணில் புதைந்த விதையைப் போன்று ஆழமாக வேரூன்றி நில். கூடிய விரையில் விருட்சமாய் வளர்ந்து நிற்பாய். எப்பொழுதும் வலிமையுடன் இருக்க வேண்டுமென்றால் தனியாக போராட கற்றுக்கொள். ஒரு செயலை எப்படி செய்யக்கூடாது என்பதற்கு நீ சந்தித்த தோல்விகளும் அதில் பெற்ற அவமானங்களுமே மிக சிறந்த பாடம். என் பிள்ளையே, வாழ்வில் மிக அழகாக நிம்மதியாக வாழ சில நேரங்களில் மறதியும் மிக மிக அவசியம். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ இரண்டு வழிதான் உள்ளது. ஒன்று, சூழ்நிலையை உனக்கு சாதகமாக நீயே மாற்றிக்கொள். இல்லை என்றால் சூழ்நிலைக்கு தகுந்ததைப் போல நீ மாறிக்கொள். உனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உன் உதட்டிற்கு சொல்லாதே. அது எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கட்டும். அந்த சிரிப்பு உன்னை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். உன்னை காயப்படுத்தியவர்களும் கண்ணீர் விட செய்தவர்களும் அவமானப்படுத்தியவர்களும் நீ கொடுக்கும் பதில். வார்த்தைகளால் சொல்வதை விட வாழ்க்கையாய் செயல்களால் சொல்லும் பதில்களே வலிமையானவை. பிள்ளையே, வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடு. என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை முயற்சி செய்து அதில் தோற்று போனால் கவலைப்பட்டு முடங்கிவிடாமல் மீண்டும் உன் முயற்சியை தொடங்கு. ஏனெனில் இங்கு சிலருக்கு முயற்சி செய்யும் தைரியம் கூட இல்லை. நான் உனக்கு எப்பொழுதும் கூறும் அறிவுரை ஒன்றே ஒன்றுதான். தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்துடன் இருக்கும் பொழுது வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும். மனிதன் எத்தனை ஆழமாக அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டி கொடுத்து விடும். மௌனம் என்னும் கோயிலினுள் உனது தூய எண்ணங்களை பிரதிஷ்டை செய்து வை. உனக்கான அனைத்தையும் நான் தருவேன். நீ எண்ணியது நிறைவேறும். ஏகாந்த வாழ்வும் கிடைத்திடும். எப்பொழுதும் அன்புடனும் கனிவுடனும் பேசி பழகு. அது உன்னையும் உன் குணத்தையும் மேலும் அழகாக்கும். இதுவே உன் வெற்றிக்கான முதற்படி. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதே. உன்னை படைத்த இறைவன் என்ன நினைப்பான் என்று நினைத்து வாழ்.
அதுதான் வாழ்க்கை. நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கதான் வேண்டும். சோதனைகள் பல உன்னை சூழ்ந்தாலும் நீ சாதனை செய்ய பிறந்தவர் என்பதை மறவாதே. இப்பொழுது நீ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கிக் கொண்டு இருக்கிறாய். அதிலிருந்து வெளிவர முடியாமல் செய்வதறியாது சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, இப்பொழுது நீ இருக்கும் இந்த சூழ்நிலைதான் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இது உன் வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். நீ நேசிக்கும் உறவுகளுக்கிடையே ஏற்படும் பிரச்சனை உன்னால் தான் என்றால் விட்டு கொடுக்க கற்றுக்கொள். தடுமாறும் பொழுதும் தவறி விழும் பொழுதும் அமைதியாக இரு. ஏனெனில் அதை இகழ்வதற்கு ஒரு கூட்டமே காத்திருக்கும். எப்பொழுதும் கவனமாக இரு. வாழ்க்கை எளிமையாகவும் பிரச்சனை இல்லாமலும் இருக்கும்போது நம்பிக்கை வைப்பது எளிது. ஆனால் வாழ்க்கை கடினமாகவும் பிரச்சனைகளுடன் இருக்கும் பொழுது நம்பிக்கை வைக்க இயலாத போது நீ நம்பிக்கையுடன் இருந்தால் அது உன்னை உருமாற்றும் சக்தியாக மாறும். வெட்ட வெட்ட வாழை தழைக்கிறது, தேய்ந்த பின்னும் வெண்ணிலா வளர்கிறது, முட்களில் இருந்தும் ரோஜா சிரிக்கிறது. என் பிள்ளையே, வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்க்க வேண்டியது அவசியம். நடந்து முடிந்தவற்றையும் நடந்து கொண்டிருக்கும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல பழகிக்கொள். ஏனெனில் வாழ்க்கை ஒரு நிரந்தரமில்லா பயணம். எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் தேவை. வாழ்க்கையை பந்தயமாக எண்ணி ஓடுபவர்கள் களைத்து போய் விடுகிறார்கள். பயணமாய் எண்ணுபவர்கள் கலகலப்பாய் மகிழ்கிறார்கள். உன் வேலையை நீ கவனி. மற்றவர்களின் குற்றம் குறை இவைகளை நீ பார்க்காதே. உன்னை சரி செய்து கொண்டு என்னை அடையவே நீ இங்கே வந்திருக்கின்றாய் என்பதை நினைவில் வை. என்றும் நீ என் அரவணைப்பில் இருக்கிறாய். யார் ஒதுக்கினாலும் உன்னை மறந்தாலும் உன் அருகில் என்றும் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. என் அன்பு பிள்ளையே, இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி தொலைவில் இருந்தாலும் சரி, என்றும் இணை பிரியாமல் இருக்கட்டும் நம் உறவு. என்றும் என் மகனாக மகளாக என் அரவணைப்பிலேயே நீ இருப்பாய். நம்பிக்கையோடு இரு. இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.